சஹருக்கு எழும்புகின்ற போது மூன்று அமல்களை நாங்கள் செய்ய வேண்டும். சஹருக்கு எழும்புகின்ற போது மூன்று அமல்களை செய்வதற்கு மறந்துவிடக் கூடாது. ஒன்று, தொழ வேண்டும். தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழ வேண்டும். எத்தனை ரக்காத்துக்கள் என்பதை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டிய நேரம், பாவ மன்னிப்பு கேட்க வேண்டிய நேரம் சஹருடைய நேரம். மூன்றாவது தஸஹரு ஃபஇன்ன ஃபிஸ் சுஹூரி பரக்கா, அந்த சஹருடைய சாப்பாட்டை உண்பது பரக்கத். இந்த மூன்று அமல்களையும் சஹருடைய நேரத்திலே நாம் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைரு சுஹூர் அத்தம்ரு என்று சொன்னார்கள். சஹருடைய சாப்பாட்டிலேயே மிக மிக சிறப்பானதும் பரக்கத்துக்குரிய உணவு ஈத்தம்பழம் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் சஹர் செய்வதும் ஈத்தம்பழத்தினால், இஃப்தார் செய்வதும் ஈத்தம்பழத்தினால். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மதீனாவில் இருந்த இரண்டு ஈத்தம்பழங்களில் ஒன்று ரொத்தப் என்று சொல்லக்கூடிய நன்றாக கனியாத காய் பருவத்திலும் பழுத்த பருவத்திலும் இருக்கக்கூடிய ஈத்தம்பழத்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஃப்தாருடைய நேரத்தில் எடுத்து சாப்பிட்டு நோன்பை துறப்பார்கள். சில வேளைகளில் மதீனத்துடைய பழத்தை எடுத்து சாப்பிடுவார்கள், நோன்பு துறப்பார்கள்.